சீமான் அவர்களின் அந்த தனிப்பட்ட விமர்சனம் எவ்வளவோ பண்ணீங்க, எவ்வளவோ ஊடகங்கள் அதை எடுத்து போட்டான், அதுக்கே அந்த மனுஷன் கலங்கலை. அப்போதாவது சீமான் என்ற ஒற்றை மனிதர் இல்லை, சீமானுக்குன்னு ஒரு சின்ன குழு கும்பல் இருந்தது.
கூட்டம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் சீமானா மாறி நிற்கிறான். நீ எந்த சீமானை கைது பண்ணுவ? தொட்டு பார்க்கணுமே, தொடுங்களேன் பார்ப்போம். சீமான்கிறது ஒரு முகம் இல்லை சார், முப்பத்தி ஆறு லட்சம் முகம் அது. தொடுங்க பார்ப்போம். ஏ உங்களுக்கு யோகியம் இல்லை எவனா முதல்ல இன்றைக்கி சீமானை கைது பண்ண சொல்லி எவனா ஒருத்தர் பேசுங்களா பார்ப்போம். உங்களை எவன் யோகியங்கிறான் பார்ப்போம், பேசுங்க. எல்லா அவனும் இப்போ வந்து இவங்களுக்கு நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையா, ஐயோ சீமானுக்கு கொஞ்சம் ரைஸ் ஆகக்கூடாதியா அப்படி ஆச்சுன்னா சீமான் பேசுகிறது எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சிறுக சிறுக சீமானுக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டே வருகிறது. ஒரு இது ஒரு நாள் பெரும் செல்வாக்காக மாறி தமிழகத்தை சீமான் கைப்பற்றி விடுவார் அப்படின்னா கூட பரவாயில்ல சார். என்ன சார் இது கேவலமான அரசியலுங்க. சீமான் வந்து மாறுபட்டு நிற்பதால் எல்லாரும் சீமானை எதிர்க்கிறான் சார். யோ நாங்களாம் பொறுக்கி தின்றோம், இன்னமும் நீ இன்னமும் இந்த அரசியல் எதிர் அரசியல் பேசுகிற அப்படின்னு உண்மையே பேசுகிற சீமானை பொறுக்கி திங்கிற புறம் நிற்குது. அப்போது இது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது பதியப்பட்ட புகாரின் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்காங்க. மறுபுறம் அவரை எப்படியாச்சும் கைது செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லப்படுது.
எந்த அமைப்பு?
திமுக சார்ந்த சில பேர் வந்து வேலை பார்க்குறாங்கன்னு ஒரு புறம் வந்து குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் உள்ளே போனால் பல கட்சிகள் சந்தோஷப்படுவாங்க போல. ஏன்னா இப்போ என் இப்போ என் மேலே கொஞ்சம் பேர் அங்கங்கே அப்படியே கும்பல் கும்பலாக போய் புகார் கொடுத்தாங்க. அப்போது அண்ணனை பார்த்து பேசுகிற போது இந்த மாதிரி ஒரே டென்ஷனாக இருக்குது, அவன் அங்கங்கே போய் புகார் கொடுத்துக்கினேன் அது இதுன்னா. ஏன்னா ஒரே நாள் நூற்றி நாற்பத்தஞ்சு புகார்கள் என் மீது கொடுக்கப்பட்டது. அது என்ன கலங்கண்ணே விட்டுங்கண்ணே பார்த்துக்கலாம். எத்தனை புகாரா?
நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பத்தஞ்சு. அதுக்கெல்லாம் கலங்காதவர் இதுக்கா? ஐயோ, அதை விட சீமான் அவர்களின் அந்த தனிப்பட்ட விமர்சனம் எவ்வளவோ பண்ணீங்க, எவ்வளவோ ஊடகங்கள் அதை எடுத்து போட்டான், அதுக்கே அந்த மனுஷன் கலங்கலை. அப்புறம் இந்த வழக்கு கலங்க போகிறாரு. அதனால் அப்போதாவது சீமான் என்ற ஒற்றை மனிதர் இல்லை, சீமானுக்குன்ற ஒரு சின்ன குழு கும்பல் இருந்தது.
கூட்டம்
இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் சீமானாக மாறி நிற்கிறான். நீ எந்த சீமானை கைது பண்ணுவ? அதால் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் ஒரு புகார் கொடுத்தார், நான் அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன், இது மீது நடவடிக்கை எடுக்கலை, எனவே வந்து நீதிமன்றம் இதற்கு உத்தரவிடணும்னு அவர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கொடுத்தாரு. அது லா ப்ரொசீடிங்ஸ் தான். அது இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எடுக்கலைன்னா நீதிமன்றத்தில் போய் ஒரு டைரெக்ஷன் வாங்குகிறோம், அதை விசாரிக்க சொல்லி தான் நீதிமன்றம் ஆணையிடும். அதன் அடிப்படையில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து இன்றைக்கி ஹைகோர்ட் வந்து இப்போ என்ன உலகமே மூழ்கிட போதா, ஐயோ எப்பா வேணாம்பா அப்படின்னு சீமான் ஓடுற போகிறாரா? ஒன்றும் இல்லை. சீமானோட கருத்துக்கு ஆயிரம் எதிர்கருத்து இருக்கும். எதிர்கருத்து உள்ளவர்கள் யாராவது ஒருத்தர் தூண்டுதல் பேரில் கூட போய் கொடுப்பான். நமக்கு என்னென்னா, சீமானுக்கு நேரடியாக திமுக எதிராக நிற்குதா, இல்லை திமுகவுக்கு சீமான் எதிராக நிற்கிறாரா, இல்லை திராவிடத்திற்கு சீமான் எதிராக நிற்கிறாரா? அவனுங்க மட்டும் சீமான் மீது ஒரு வன்மத்தோடு இருந்தால் கூட பரவாயில்ல சார். சம்பந்தமே இல்லாதவன் சம்பந்தமே இல்லாதவன்லாம் இன்றைக்கி வந்து சீமான் மீது ஒரு வெஞ்சன்ஸ் வச்சே பேசுகிறாங்க. இது இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, சீமான் மீது இவர்கள் வெஞ்சன்ஸோடு பேசுகிறாங்க என்பதை கடந்து தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறான் சார். எல்லாரும் இங்கே சீமான் கட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போடுறான்னா முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் நாம் தமிழரா? அப்படிலாம் இல்லை. பெரும்பான்மையானவர்கள் நாம் தமிழராக இருக்கலாமே தவிர அந்த முப்பத்தி ஆறு லட்சமும் நாம் தமிழர்னு இல்லை. அப்போது கட்சியை கடந்து இந்த சீமான்ற ஒரு நபர் ஏதோ நம்ம ஆளுங்களுக்கு ஏதோ பேசுகிறாருப்பா, தமிழ்நாட்டுக்கு ஏதோ பேசுகிறாருப்பா, அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குப்பா அப்படின்னு ஒரு செட்டு உணருது இல்லை. அப்போது அந்த காமன் பீப்புள் கொஞ்சம் உணர்றான்ல, ஏன் இது மற்ற காமன் பீப்புள் உணர மாட்றான்? அப்படி உணர்ந்தால் இவெல்லாம் இப்படி பேச மாட்டான். அதை உணர்வதற்கு அவர்கள் அதை ரெக்கனை அதை வந்து என்ன சொல்கிறதுனா, அதை வந்து அந்த நிலையை உணர்வதற்கு பர்சனலாக ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படணும், ஏதோ ஒரு வகையில் அந்த பாதிப்பை அவர்கள் உணரணும். அப்படி உணர்கிற போது நிச்சயமாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காது. நீங்கள் நான் பலரை பார்த்துருக்கேன், சம்மந்தம் அவனுக்கும் கட்சிக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு சிறு குறு தொழில் பண்ணியிருப்பான் சார். சார் அவன் பேசுகிறான், ஏங்க நான் வந்து சீமான் அண்ணன் சொல்கிறது கரெக்டுங்க, என்னங்க இந்த இண்டஸ்ட்ரியை நடத்த முடியல, எல்லா இடத்துலையும் வந்து அவங்க ஆதிக்கமாகுது இவங்க ஆதிக்கமாக இருக்குது, நம்ம ஆளுங்க ஒரு தொழில் செய்ய முடியலங்க அப்படின்னு சம்மந்தமே இல்லாதவங்கெல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்களா. அப்போது அவர்கள் அந்த தொழில் சார்ந்த வகையில் அவர்கள் ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள்.
உள்ளாகிருக்கு
அதன் அடிப்படையில் அவர்கள் சீமான் சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த பாதிப்பை அவர்கள் உணர்கிறார்கள். இந்த பாதிப்பை நாம் உணர வேண்டும். எப்பத்திலிருந்து சீமான் ரொம்ப நாளாக கத்துறாரு, வடவர் எதிர்ப்பு, இன்னர் லைன் பர்மிட்டு என்னென்னோ சொல்கிறாரு. இப்போ நாங்களாம் அதை பேசணும்னு வச்சிங்களேன். அண்ணன் சீமான் கூட நம்ம தடாரகி மீட்டிங்கில் பேசியிருப்பார், இந்த மாதிரி வாக்காளர் வந்து சேர்றானா அது நான் பேசுகிறேன், அந்த மூர்த்தி அண்ணன் பேசுகிறாரு, வேறு யார் பேசுகிறான்னு இதை அப்படின்னு ஏதாச்சும் அண்ணன் பேசியிருப்பார். தமிழகத்தில் கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம் இங்கே ஒரு ஊர் பக்கத்தில், கோபிச்செட்டிப்பாளையம் சாரி கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் ஒரு நூற்பாலையில் வேலை செய்கிற வட இந்தியர்கள்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுறான். என்ன ஸ்ட்ரைக் பண்ணுறான்னா, உள்ளூர்காரனை வேலைக்கு எடுக்காத. உள்ளூர்காரனா யார்?
அந்த லோக்கலில் ஒர்க் பண்ணுற
நாங்கள் பிகாரி, அஸ்ஸாம்லேருந்து வரவனை எடுக்காதெல்லாம் சொல்லலை. நாங்கள் வட இந்தியர்கள், நாங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்துருக்கிறோம். தமிழ்நாட்டுக்காரனை அந்த ஊர்க்காரனை வேலையில் எடுக்காத அப்படின்னு பேசுகிறாங்க.
வேலைக்கு எடுக்க
நேற்று கூட ஒரு டிபேட்டில் இந்த ஆதித்தமிழர் பேரவைன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அப்போ இந்த தூய்மை பணியாளர் சம்பந்தமாக எப்படி பாருங்கள், இப்போ திருமாவளவன் வந்து தூய்மை பணியாளர்களை வந்து பர்மனெண்ட் பண்ணக்கூடாது, பர்மனெண்ட் பண்ணிட்டா அது குலத்தொழிலாயிடுன்னு சொல்கிறாரு.
குலத்தொழிலாயிடும்.
அதே கருத்தை அதியமான் சொல்கிறாரு. சரி, திருமாவளவன் சொல்கிறாருன்னா கூட விடுங்க, அதியமான் அதியமான்னா ஒரு சுப்பாராவ், அந்த சுப்பாராவ் சொல்கிறாரு இதெல்லாம் பர்மனெண்ட் பண்ணக்கூடாதுன்ற அந்த கருத்தோடு ஒத்து செய்கிறார். பெரும்பான்மையான சக்கிலியர்கள் செய்கிற தொழிலை ஒரு அல்ப அரசியல் கூட்டணிக்காக அதியமான் எப்படி பலி கொடுக்குறாரு பாருங்க. நான் இப்போ ஒரு உதாரணத்தை சொன்னேன். கோவையில் வந்து ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கு இன்டர்வியூ பண்ணுறாங்க கோவை மாநகராட்சியில். அப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபத்தஞ்சி பேர் செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து எம்பிஏ, இன்ஜினியரு, டிப்ளமோ படித்தவங்களாம் வந்து வரிசையில் நிற்கிறான். அப்போது அது பர்மனெண்ட் வேலை என்பதால் எப்போ கிடச்சா போதுடா சாமி, ஏதோ ஒரு வேலை, குப்பை பொறுக்குனா என்ன, தூய்மை பணி வேலை செஞ்சால் என்ன, கார்பரேஷன் வேலைன்னா என்ன, ஏதோ வகுத்து கழுவுன்னு வந்து நிற்கிறான். அப்படி நீங்கள் அரசு வேலை செய்தால் எல்லோரும் இதில் வருவான் அப்படின்னு நான் சொல்லும்போது அவர் அதுக்கு மறுப்பு சொல்கிறாராம். இல்லை இல்லை அது கரெக்டு தான் வந்தாங்க, ஆனால் அதில் இருக்கிற சக்கிலியர்களை தவிர மற்றவங்க எல்லோரும் வேறு வேறு வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு எதிர்வாதத்தை வச்சார். நான் என்ன சொல்கிறேன், எடுத்தது துப்புரவு பணிக்கு. அப்போது காலங்காலமாக உங்கள் ஆளுங்க மட்டும்தான் இதை வேலை செய்வாங்கன்னு அவங்கள குப்பை வார விட்டாங்க. மற்றவங்கள வேறு வேலைக்கு எடுத்தா வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணிட்டாங்கன்னா, மாற்றி விட்டாங்கன்னா பிடுங்கிறதுக்கு நீங்களாம் கட்சி நடத்துகிறீங்க, நீங்கள் கேட்கணும்ல, ஐயா எடுத்தது இந்த வேலைக்கு, அப்போது இந்த ஒரு செக்டாரை மட்டும் நீங்கள் ஒதுக்கிட்டு மற்றவங்கள வந்து வேறு வேலைக்கு அனுப்புகிறேன்னா இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்னு நீ போராட்டம் பண்ணீங்கன்னா நீ சரியானவன். இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் என்றால் அவர்கள் குப்பை பொறுக்கிறவர்கள், முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, குப்பை பொறுக்கிறவன் வேறு. நீங்கள் இப்போ கூட ரோட்டில் நில்லுங்க, ஒரு வெள்ளை கோணி வச்சுருப்பான், ஒரு கம்பி ஒன்று வச்சுருப்பான்.
கம்பி ஒரு மாதிரி வச்சு
குறிக்காரர்களும் கூட நிறைய பேர், குருவிக்காரர்களும் நிறைய பேர் அந்த வேலையை செய்கிறாங்க. நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேர் செய்கிறாங்கன்னு வச்சுங்க. குச்சி அந்த கம்பியை விட்டு நோண்டி நோண்டி பார்த்துட்டு சரக்கு அந்த கிளாஸு அது பிளாஸ்டிக்கு அது எல்லாத்தையும் குத்தி குத்தி அவன் தனித்தனியாக வகைப்படுத்தி கொண்டு போகிறவன் தான் குப்பை பொறுக்கிறவன். இவங்க ரோட்டில் பிறக்கும் தூய்மை பணியாளர்கள். அப்போது தூய்மை பணியாளர் என்றால் குப்பை பொறுப்பவர்கள், குப்பை பொறுப்புவர் பொறுக்குகிறவர்கள் என்றால் தலித்துகள், தலித்துகள் என்றால் விடுதலை சிறுத்தைகள். யார் சொல்கிறது?
திரும்ப சொல்கிறாரா?
திரும்ப சொல்கிறாரு. அதனால் இவர்களுக்கு வந்து பர்மனன்ட் பண்ணோம்னா அது அதே தொழிலை செஞ்சிருவாங்க. இதை ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அல்ப அரசியலுக்காக நாம் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக சொந்த மக்களுக்கு எப்படி துரோகம் இழைக்கிறார்கள் பாருங்கள். அதில் நீங்கள் சண்முகம் அவர்கள் கூட, தோழர் சண்முகம் தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி செருப்பு தைக்கிற ரெண்டு பேர் அப்பா அம்மா, அவங்க குழந்தை இன்றைக்கி வந்து படிச்சுட்டு ப்ரொஃபஸராக இருக்குது அப்படின்லாம் ஒரு டீட்டெயில் சொன்னார். நான் கூட அதில் சொன்னேன், கிட்டத்தட்ட நானூற்றி பதினாறு பேரும் எடுத்தாங்க, அதில் எண்பது பேர் எஸ்சிஏ, ஒரு பறையும் கூட இல்லை, மற்ற அதர் காஸ்ட் எதுவுமே இல்லை. அப்போ அவங்களாம் எப்படி போனாங்க? அவங்களாம் ப்ரொஃபஸர் விட்டு பிள்ளையா? எங்கேயோ ஒரு இடத்துல கார்பரேஷனில் சம்பாரிச்சு சம்பாரிச்சு ஏதோ பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும். நான் பட்ட கஷ்டம், நான் ஊரா மட்டும் மலத்தா இல்லைண்ணே, ஐம்பதாயிரரூவா சம்பளம் கொடுத்தாங்க. என் பிள்ளைய படிப்பை நிப்பாட்டு வாடா, ஊரா மட்டும் மலத்தாலாம் ஐம்பதாயிரம் சம்பளம்னு எந்த அப்பனாவது சொல்லுவானா? அப்போது இவர்கள் எப்படி முட்டு கொடுக்குறார்கள்? அப்போது இதிலெல்லாம் இருந்து தான் வந்து சீமான் வந்து மாறுபட்டு நிற்பதால் எல்லாரும் சீமானை எதிர்க்கிறான் சார். யோ நாங்களாம் பொறுக்கி தின்றோம், இன்னுமும் நீ இன்னுமோ இந்த அரசியல் எதிர் அரசியல் பேசுகிற அப்படின்னு உண்மையே பேசுகிற சீமானை பொறுக்கி திங்கிற புறம் ஏற்று நிற்கிது. அப்போது இது ஒட்டுமொத்தமான தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எங்களுக்கான அரசியலை ஒரு மனிதன் பேசுகிறார், அவர் நாம் தமிழன் கூட விட்டுரு, சீமான் ஒரு ஆள் பேசுகிறாரியா அப்படின்னு இவங்க நின்னாங்கன்னா ஆங்காங்கே எதிர்ப்பு குரல் வந்தால், ஏம்பா என்னவோ சீமான் ஒரு மாதிரியாக இருந்தால் கூட அது பேசுகிற அரசியல் அங்கங்கே போய் நின்றுக்குது போலுக்குது, எதுக்குப்பா அவரை போய் நம்ம விமர்சனம் பண்ணிக்கின்னு அப்படின்னு ஒதுங்கி போவாங்க சார். அந்த விழிப்புணர்வு இன்னும் தமிழகத்தில் இன்னும் தமிழர்களையே இன்னும் வரலை. அது வரும்போது இது எல்லாம் மாறும்.
ஆனால் சார் இப்போ இந்த விஷயத்தில் வந்து சார் நீதிமன்றத்தை வந்து அவமதிச்சிட்டாரு, நீதிமன்றத்தை வந்து விமர்சிச்சிட்டாரு அப்படின்ற கோணத்தில் வந்து கொண்டு சேர்க்கப்படுது. நீதிமன்றத்தை விமர்சிச்சா அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக மாறும்ல சார் எப்பவுமே
இல்லை சார், சார் நீதிமன்றத்தை விமர்சிக்கிறோம்னா இப்போ ஒரு தீர்ப்பு கீழ் கோர்ட்டில் தராங்க சார். அந்த கோர்ட்டை வந்து அந்த நீதிமன்ற தீர்ப்பை மேல் நீதிமன்றம் நிறுத்தி வைக்குது.
முறை.
இல்லை அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதியை பார்த்து உனக்கு இதுக்குள்ளே இந்த வரையறைக்குள்ளே நீங்கள் இருக்கணும், இது உங்கள் வரையறைக்கு மீறிய செயல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு தீர்ப்பு, அதுக்கு நம்ம கருத்து சொல்கிறோம். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இது ஒரு உள்நோக்கத்தை கற்பிக்கக்கூடாது. இந்த ஜட்ஜு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பைண்டாகி இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கிறாருன்னு தான் விமர்சனம் கூடாதே தவிர தீர்ப்பை சாதாரணமாக நாம் வந்து பேசலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. உங்களுக்கு அது நீதிமன்றம் அவமதிப்பாக இருக்கும், மற்றவங்களுக்கு அது இருக்காது. இவ்வளோ ஒரே தீர்ப்பை ஒரே நீ எல்லா நீதிமன்றங்களும் ஒரே தீர்ப்பை சொல்லிடுமா? அதால் இவங்க இன்றைக்கி சொல்கிறாங்க சார், எவ்வளவோ கேஸு, அதில் இது ஒன்று,
சரி சார், அப்போ தேர்தல் சமயத்தில் இது எதுவும் இஷ்யூஸை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சார். தேர்தல் சமயத்தில் ஒரே இஷ்யூ தான் சார் இங்கே. அந்த அக்கா உனக்கு இல்லை, அதுதான் இஷ்யூவாக இவங்க கொண்டு வருவாங்களே தவிர வேற என்ன.
மீண்டும் மீண்டுமா
இப்போ நேற்று சீமான் அவர்கள் முந்தா நேற்று ஒரு கூட்டத்தில் ஒரு சின்ன
பேசியிருந்தார்?
நான் என்ன சொல்கிறேன், சின்ன பிரச்சனை வந்து சார், இங்கே இருக்கிறவங்க பேசினா கூட பரவாயில்ல, அங்கேருந்து வாய்ஸ் வருது, அதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி நீ ஒரு வாய்ஸ் கொடு நிற்கிறானோ. இவனுங்களை பேசுறதுக்கு திராணி இல்லைல்ல, உடனே அங்கே கனெக்ட் பண்ணி அம்மா நீ ஒன்று கொடு அப்படின்னு அதை எடுத்து. இப்போ இங்கே இருக்கிறவனுக்கும் அதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இல்லை
சரி, தமிழ்நாட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? தமிழ் அதாவது சீமான் அவர்களுக்கும் உனக்கும் ஒரு டைரக்டருக்கும் ஒரு நடிகைக்கும் ஒன்றா நீ வந்து பேசு. எந்த அரசியல் ஒரு மூவ் பண்ணாலும் உடனே ஆ கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு மானங்கட்ட அரசியலை இங்கே சீமானுக்கு எதிராக பெரும்பான்மையானவங்களாம் இன்றைக்கி நிகழ்த்துறான். அதுதான் நமக்கு வந்து எரிச்சல் வருது, இவங்களை வந்து கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசணும்னு தோணுது. இப்போ சீமான் அந்த நிகழ்வில் ஏதோ பண்ணாருன்னா அதை நீ விமர்சனம் பண்ணு. சீமானுடைய பார்வையில் ஒன்றா இருக்கும் சார், அதை பார்க்கிறவன் பார்வையில் அது வேறாக கூட இருக்கும், அது உனக்கு நியாயமாக கூட இருக்கட்டும், நான் அப்படி கூட பேசுகிறேன், உனக்கு நியாயமாக கூட இருக்கட்டும். ஆனால் நீங்கள் எங்கேருந்து சோர்ஸை கிரியேட் பண்ணுறீங்க? இது இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர்லாம் சொன்னால் கேவலம். அதால் எல்லாவனும் இப்போ வந்து இவங்களுக்கு நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையா, ஐயோ சீமானுக்கு கொஞ்சம் ரைஸ் ஆகக்கூடாதியா? அப்படி ஆச்சுன்னா சீமான் பேசுகிறது எல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சிறுக சிறுக சீமானுக்கு செல்வாக்கு கூடிக்கொண்டே வருகிறது. ஒரு இது ஒரு நாள் பெரும் செல்வாக்காக மாறி தமிழகத்தை சீமான் கைப்பற்றி விடுவார் அப்படின்னா கூட பரவாயில்ல சார். என்ன சார் இது கேவலமான அரசியலுங்க?
இல்லை சார், இப்போ தொடர்ச்சியாக பல வழக்குகள் வந்து பதியப்படுதுன்னு வைங்களேன், ஒருவேளை அந்த கைது செய்தே ஆக வேண்டும் அந்த மாதிரி நிலைமையெல்லாம் வராதுன்றீங்களா? அப்படி வந்தால் அது வந்து பாசிட்டிவ் அமையுமா எப்படி?
தொட்டு பார்க்கணுமே,
ஏன் தொட முடியாதுன்றீங்களா?
தொடுங்களேன் பார்ப்போம். சீமானுங்கிறது ஒரு முகம் இல்லை சார், முப்பத்தி ஆறு லட்சம் முகம் அது. தொடுங்க பார்ப்போம். ஏ உங்களுக்கு யோகியம் இல்லை எவனா முதல்ல இன்றைக்கி சீமானை கைது பண்ண சொல்லி எவனா ஒருத்தர் பேசுங்கண்ணா பார்ப்போம், உங்களை எவன் யோகியங்கிறான் பார்ப்போம், பேசுங்க. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை சார். நாளைக்கு நீதிமன்றம் மூலமாக அதுக்கு ஒரு ரெமடியாக தேடிக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஐஏஎஸ் அதிகாரி, இது ஐபிஎஸ் அதிகாரி, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, அப்படி சீமான் கதை முடிந்ததெல்லாம் சொன்னாங்க. என்னாச்சு?
ஒன்றும் பண்ண முடியல.
அதாவது சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது தானே.
நீ ஒரு கோர்ட்டுனா எனக்கு ஒரு கோர்ட்டு, எல்லாம் நீதியின்படி தான் நடக்கணும் இங்கே. ஜஸ்ட் லைக் that நான் விரும்புகிறேன் என்பதற்காக எதுவும் என் கைவசப்படாது இல்லையா? அதால் ஆட்சியாளராக இருந்தான்னா யாராக இருந்தான்னா எல்லாரும் சமம் தானே. ஆளார் வந்து சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம் தானே. அதால் உனக்கு என்ன உரிமை இருக்குதோ, நீ எதை பயன்படுத்துகிற அதை நான் பயன்படுத்திட்டு போகிறேன்.
இப்போ இதை தொடர்ந்து சமீபத்தில் அந்த கோனேரிகோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தில் வந்து பேசின ஒரு விஷயந்தான் கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக திமுக அதிமுக வந்து தாண்டி தவெக வந்து தனது எதிரியாக வந்து சீமான் சீமான் வந்து பார்க்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுது. அந்த மூன்றாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாருன்னு ஒரு பக்கம் வந்து செய்திகள் வருது.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் பொதுவாக ஒன்று புரிஞ்சுங்க சார்.
என்னதான் சார் அது அந்த தவெக விசஸ் என்டிகே
இப்போ நாளைக்கு வந்து விஜய் அவர்கள் வளர்ந்து தமிழகத்தை ஆட்சியை பிடித்து விடுவார். நாம் வருகிற அந்த அரசியல் ஆளுமை நிலைக்கு விஜய் எதிராக இருந்துருவார்லாம் இல்லை சார். ஒரு ஒரு இளைய சமுதாயம், எல்லாம் படிக்கிற பசங்க, கொஞ்சம் வயசு பசங்க சார். கொஞ்ச நாச்சும் அவங்கள அரசியலாக மாற்றணும் சார். இன்றைக்கி seeman இன்றைக்கி இருப்பார் சார், நாளைக்கு விஜய் இருப்பார் சார். கொஞ்ச நாளில் ரெண்டு பேரும் காணாமல் போயிடலாம், இறந்து போகலாம். இப்படி சொல்கிறேன், இறந்து போகலாம், நாங்களும் இறந்து போகலாம். ஆனால் இந்த சமூகம் அப்படியே தானே இருக்கும். அப்போது அடுத்த தலைமுறையை கொஞ்சம் அரசியலாக மாற்றணும்ல. நீங்கள் இப்போ விஜயோட மீட்டிங்கில் பேசுகிறாங்க, விஜய் மூஞ்சி தான் எங்களுக்கு எல்லாமே, இந்த மூஞ்சியை காட்டினா இது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிச்சிரும் அப்படின்றாங்க. பல கிறுக்கு இப்போ என்ன அவங்க கொள்கை, டிவிகே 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 ஆ ஊன்னு ஏதோ மிருகம் மாதிரிலாம் கத்துறாங்க. அப்போது இந்த ஒரு தலைமுறை ஒரு அரசியல் இல்லாமல் இப்படி திப்பு திப்புன்னு ஓடி ஒரு பத்து வருஷம் அதில் பயணித்து, சே சும்மா போல இதுப்பா இதே அப்படின்னு அவன் முடிவு எடுக்கிறான்னு வச்சுங்களேன், தமிழகத்தின் வளர்ச்சி ஒரு பத்து வருடம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்குல்ல. அந்த அக்கறையிலேருந்து தான் சார் நாங்கள் வந்து விஜயை பேசுகிறது. நாளைக்கே அவங்க வந்து அரசியல் பயிலரங்கம் வச்சு கிளாஸ் எடுத்து உருப்படியாக அரசியலோடு ஒருத்தனை மாற்றுங்க. ஆனால் அதை மாற்றுவதற்கான ஒருத்தன் கூட அங்கே காணோம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறார் சார், இவர் தான் இதான் எங்களுக்கு வெற்றிக்கான சின்னம்ன்றாரு. சரி ஓகே, நீ என்னப்பா நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு கூட நம்ம அதை விட்டுடலாம் சார். சார் ஆதவர்ஜின் பேசுகிறார். ஒரு தேர்தல் வியூகம் அமைப்பவர், நாளைக்கு என்ன நடக்கும்போது ஃபோர்காஸ்ட் பண்ணுறவர், அவர் நாங்கள் ஜெயிச்சிருவோன்றார். இது எப்படி இது
கட்சியில் சேர்ந்தாங்க வேறு எப்படி சார் பேச,
இல்லை, how can it possible?
not possible.
அப்புறம் அந்த மனநிலையோடு அவன் கீழே இருக்கிறான். ஆதவர்ஜுன்லாம் சொல்கிறாங்க, அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம ஜெயிச்சிருவோன்னு ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம், டிவிகே டிவிகே டிவிகே. அதுதான் seeman கேட்டனே, டிவிகேனா டிவிக்கிறதுக்கா அப்படின்னு ஒரு கேலியும் கிண்டலமாக அவருக்கு உரிய நகைச்சுவையில் அவர் கேட்குறாரு. இப்போ யாரும் விஜய் வந்து நம்ம எதிராகவே பார்க்கல சார்.
நீ நல்லா வள, உங்கள் பசங்களை அரசியலாக வளர்த்து சீமான் பேசுகிற அரசியல் தப்புன்னு பேசவை, அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
கொள்கை ரீதியாக.
ஆமாம், எந்த யார் பேசுகிற அரசியலும் நீங்கள் ஒரு அரசியலாக, இப்போ நான் ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், நான் ஒரு பார்வையில் பார்ப்பேன், அது நான் உள்வாங்கிய அரசியலிருந்து நான் பேசுகிற நான் உணர்கிற விஷயம் அது. நீங்கள் ஒரு அரசியலை உள்வாங்கியிருப்பீங்க, அதே விஷயத்தை நீங்கள் பார்க்குற போது உங்களுக்கு ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு திங்கிங் வரும் இல்லையா? அந்த மாதிரி வரட்டும்ன்ற நான். பொத்தாம்பதா ஒரு சின்ன ரெண்டு மூணு பசங்களாம் பேசுது, ஆ சீமானா அவனா இவனா, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம செருப்பு கொண்டு அடிக்கணும்னு தோணல. யார் அடிக்க தோணுது? தொண்டர்கள் இல்லை, அதன் தலைமையை என்ன மாதிரி வளர்த்து வச்சுக்கிறீங்க அப்படி ஒரு அரசியலாக சொல்லி விமர்சனம் பண்ணுங்க. அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம், சரி அடுத்த தலைமுறை கொஞ்சம் விஷயத்தை தெரிஞ்சிருக்காயா, சீமான் இந்த விஷயத்தில் இது பேசுனது என்ன மாதிரி கண்டுபிடிச்சி சொல்கிறான் பார். இப்போ தமிழ்நாடு முழுக்க அரசு ரெண்டு விளம்பரம் போட்டுச்சு, அந்த துணி தூக்கி விடுறது, அந்த ஆயிரம் ரூபாய் என் புள்ள உயிரோட, எவ்வளோ பேர் பார்த்தான். மூர்த்திக்கு ஒரு வித்தியாசமான பார்வையால் வந்தது இல்லை. அப்போது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து துணியை இறக்கி விட்ருக்காரு, இந்த ஆயிரம் ரூபாய் வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அக்காக்கள் நிலைமை என்ன இருக்கும்னு அதை எல்லாரும் சொன்னாங்க. இந்த விளம்பரத்தை நாங்கள் பலமுறை பார்த்துருக்கோம், எங்களுக்கு இது தோணலையேன்னாங்க. அப்போது விளம்பரம் பொதுவானது, ஒவ்வொருத்தன் பார்க்கிற பார்வை அவனுக்கு உள்வாங்கிய அரசியல் இருந்து அவன் வந்து அதை வெளியில் சொல்கிறான், அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி செந்தமிழ் சீமானை விமர்சனம் பண்ணுங்க, மூர்த்தியை வரவேற்கிறேன். அதை விட்டுட்டு ஒன்றுமே தெரியாமல் டிவிக்கே தளபதி இது மட்டும் தெரிஞ்சுக்குது, இந்த பக்கம் சீமான், அவ்வளோதான். சீமான் என்ன அரசியல் பேசுகிறார், சீமான் யாருக்காக பேசுகிறார், சீமான் பேசுறதுல என்ன இருக்குது, ஏன் மற்றவன்லாம் என்ன பேசுகிறான், சீமான் பேசுவதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், அந்த ஒரு திறனாய்வு கூட இல்லாமல் நாங்கள் இதில் இருக்கிறோம், நாங்கள் அவரை திட்டுவோம் அப்படிங்கிறது வந்து, நீங்கள் சீமானை திட்டுவதால் சீமான்னா ஒரு உயரம் குறைஞ்சிட போகிறாரா? ஒன்றும் இல்லை. ஒரு தலைமுறை இப்படியே வளர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் வரணும். தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வருகிறார்கள். ஏனென்றால் சரியான அரசியலை தமிழர்கள் உள்வாங்கவில்லை என்ற கோபத்திலிருந்து தான் நாம் அரசியலை பண்ணுறோம். அப்படி இருக்கிற போது ஒரு முட்டா கூட்டம் இதே மாதிரி வளர்ந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு, ஆட போயா விஜய்னு ஒருத்தர் வந்தார் ஓடணும், இப்போ அஜய்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்ற நிலைக்கு இந்த இளைஞர்கள் தள்ளப்பட்டு விடக்கூடாது என்ற அக்கறையிலிருந்து தான் சீமான் பேசுவதாகவே நான் உணர்கிறேன். சீமானும் அதைத்தான் பேசுகிறார்.
ஆனால் சார், இப்போ மெயின் எதிரியாக வந்து திமுக இருக்காங்கன்னு வைங்களேன், அதை விட்டு இப்போ தவெக பக்கம் வந்து ஃபோக்கஸை வந்து naam tamilar திருப்புறாங்கன்னா
இல்லை, மெயின் எதிரினா சார், இப்போ இவங்களுக்கு ஒரு எதிரான அரசியல் சார். திராவிடம் திமுக பேசுவது தமிழருக்கு ஒரு எதிரான அரசியல்னு சொல்கிறார் சார். ஒன்றுமே இல்லாமல் மண்ணாங்கட்டியாக ஒரு கும்பல் வருது.
எதுவுமே இல்லைன்றீங்களா உங்ககிட்ட?
ஆமாம், எதுவுமே இல்லாமல் ஒரு மண்ணாங்கட்டியாக வருதுல்ல. அப்போ அந்த மண்ணாங்கட்டி அரசியலும் தமிழருக்கு எதிரான அரசியலும் ஒன்று தானே
சார்? கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார். அவங்கள போய் ஒன்றுமே
சார். ஓ போடுவாங்க சார். நான் கூட வந்து விஜய் ஓட்டு வாங்க மாட்டார்லாம் நான் சொல்லலை. இப்போ சீமானுக்கு சிலர் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்க ஒரு அரசியலை முன்வைப்பாங்க சார். இப்போ நம்ம ஒருத்தருக்கு போய் சீமானுக்கு ஓட்டு போடலன்னு வச்சுங்க, அதுக்காக ஒரு காரணத்தை சொல்லுவான், ஏதோ ஒரு காரணத்தை அவன் புரிஞ்சிருப்பான்ல, அந்த கர்மமாவது நீங்கள் புரிஞ்சு வச்சிருந்தா பரவாயில்லையே,
எதுக்கு
அதுதானே பிரச்சனை.
எதுக்கு ஓட் போடுறேன்னு தெரியாமல் போடுறவங்க.
ஆ, நான் சீமானுக்கு ஓட்டு போகிறேன்னா இந்த காரணத்துக்கு போகிறேன், நீ ஏன்பா சீமானுக்கு ஓட்டு போடல, நான் இந்த காரணத்துக்காக சீமான் ஓட்டு போடல, ஃபைன், நான் வரவேற்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு ஒரு தெளிவு வரும், நீ எதுக்கு ஓட்டு போகிறேன்னு உனக்கு தெரியலையே, என்னன்னே தெரியலையே. ஆ, டிவிக்கே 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 நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள் முதல்வர். அப்போது எடப்பாடியார், ஸ்டாலின், சீமான் இவங்களாம் சும்மா அரசியல் சும்மா சுற்றின்னு இருக்கிறாங்க, வேலை வெட்டி இல்லாமல். அவர் திமுகன்னு ஒரு கட்சி நடத்துகிறாரு. எடப்பாடியார் வந்து வேலை வெட்டி இல்லாமல் அங்கங்கே சுற்றுப்பயணம் பண்ணி திமுக உருட்டும் திருட்டுன்னு பேசின்னு வர்றாரு. நீங்கள் தான் போகிறீங்களா? அப்புறம் இவங்கெல்லாம் வீட்டில் உட்கார சொல்லிடலாம்ல, எதுக்கு வெயிலில் போய் அலைஞ்சிக்கின்னு?
ஏன் அவங்க தான் ரோல் மாடலாக காட்டுறாங்களே எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா அவர்களெல்லாம்.
யார்
விஜய்
காட்டுறாரா?
காட்டினார்.
எங்கே காட்டினாரு?
இப்போ சமீபத்தில் பேசும்போது கூட எழுபதுகளில் ஏற்பட்ட மாற்றம் வந்து விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏற்படும்லாம் சொல்கிறாரு.
எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருப்பான்.
சார் இதெல்லாம் எழுதி கொடுத்தா பேசுவாருன்றீங்க.
வேறு என்ன பேசுவார்? வேறு என்ன பேசுவார்?
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அவர் எவ்வளோ பெரிய ஆக்டரு, எவ்வளோ பா பார்த்துருப்பாரு.
ஆக்டர் எத்தனை நிமிஷம் வசனம் தொடர்ந்து பேசுவார் அவர்?
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்
மூணு நிமிஷம் பேசுவாரா வசனம்? ஆ,
பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன், தோராயமாக சொல்கிறேன்.
சும்மா பத்து பத்து செகண்ட்ஸ் தானே சார் ஒரு கட்டு, ஒரு ஷாட்டு. அவருக்கு அதுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்க. சரி, அப்படின்னா தமிழ் தேசியம் திராவிட தேசியமும் என் ரெண்டு கண்கள் அப்படின்னு எப்படி இதுக்கு மட்டும் நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் சார். இல்லை இல்லை ரெண்டும் ஒன்று தான், இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணு, இது வேணும் அதுவும் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு நான் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி பதில் சொல்லுங்கள். விஜய்க்கு அரசியல் தெரிஞ்சு நம்ம ஒத்துப்போம்.
ரெண்டுமே நேர் எதிரில் இருக்கக்கூடிய
ஆ, அப்போ எப்படி அவர் சொல்கிறாரு?
இல்லை, ரெண்டு சை சைடு இருக்கிற ஓட்ஸும் நம்ம கையில் வரும்ன்றதுனால அப்படி பேசியிருப்பாரோ?
நான் பேசுகிறது ஓட்டுக்காக நீ பேசணும்ல, அது என்ன தத்துவம் அது? ரெண்டு ரெண்டு கண்ணு, ஒரு அப்போ ஒரு கண்ணு கூட நல்ல கண்ணு இல்லை, ரெண்டு கண்ணும் பொட்ட கண்ணா? இப்போ இந்த இதில் என்னத்தை சார் கிண்டல் பண்ணுறது? இந்த சேலத்தில் வெத்தலையில் தேங்காய் வச்சு பாண்டி விளையாடுறானுங்க சார்.
மழை வரக்கூடாது.
ஆ, கேட்டால் நான் வந்து பெரியாரின் பகுத்தறிவை எடுத்துக்கிறோம், கடவுள் மறுப்பை மட்டும் ஒத்தி வச்சுட்டு பகுத்தறிவை.
ஏன் நாளைக்கு நடக்க போகிற மீட்டிங்க்கு காலையில் பூமி பூஜைலாம் போட்டிருக்கேன்.
சார் எல்லாருமே இன்றைக்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு நபர் வீடு கட்டானா பூஜி பூமி போடாமல் இருப்பானா சார்? சார் நான் பூஜி பூமி போட்டால் கூட எங்கள் ஐயரில் பறை இருக்கிறார், அவரை கூப்பிட்டு வந்து சாமி சொல்லி சாமிம்பேன். நீங்கள் அவாலெல்லாம் கூப்பிட்டு வந்து பூஜைலாம் பண்ணிங்கிறீங்க. ஆனால் கேட்டால் அவால் எங்களுக்கு எதிரானவர்கள், அது வந்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை உச்ச குடிமை மன்றம் தான் சொல்லுவோம் அப்படின்னு தானே பேசுகிறேன்.
பார்ப்பன தீர்த்து பார்ப்பன தீர்த்து
தமிழகத்தில் இருக்கிற எந்த தலைவர்களாவது ஒரு இந்த பிராமணர்கள்லாம் சுற்றி நின்று பூணல் போடணும் கும்பகலசம் வச்சு எந்த போட்டோவாவது பார்த்துருக்கா? எம்ஜிஆர்கிட்ட பார்த்துருக்கீங்களா? ஆ, சார். அப்படி சா விழுந்து விழுந்து சாமி கொடுக்குற ஜெயலலிதா கூட இந்த மாதிரி ஒரு பத்து ஐம்பது ஐயருங்களாம் சேர்ந்து பிராமணர்கள்லாம் சேர்ந்து மந்திரம் சொல்லி எந்த வீடியோவும் நான் பார்த்ததில்லை சார்.
வேற ஒருத்தர் பண்ணி பார்த்துருங்க.
யார்?
உங்களுக்கு இப்போ திமுக சார்பில் வர்றோம்.
சசிகலாவா? சொல்லுங்கள் யார்? அவங்க அம்மா வீட்டம்மா பண்ணுறாங்க, உதயநிதி பண்ணுறாரு, கலைஞர் பண்ணுறாரு, ஸ்டாலின் பண்ணுறாரு. அப்புறம் வெளியில் வந்து நாங்கள்லாம் அதுக்கு எதிரானவங்கன்றாங்க. திடீர்னு ஒருத்தன் போய், ஏய் என்னடா பூஜை பொம்மை ஐயர் மட்டுங்கிறாரு, எங்கடா இமாம், எங்கடா எங்கடா ஃபாதர் எங்கடா, என்ன சபபந்தியா அது சொல்லுங்கள். சமபந்தி விருந்து வச்சா ஒரு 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 சமூகத்து மக்களை விட்டுட்டீங்க, ஒரு சமயத்தை விட்டுட்டீங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி அறிவாளியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிறதா வெளிக்காட்டணும் சார். அதால தான் நமக்கு வந்து இதில் கோவமே. இன்றைக்கி கூட அரசியலாக இருங்க. அதாவது சார் விஜய்க்கு ஒன்றும் இல்லை சார். விஜயோட அரசியல் இந்த ஒரு தேர்தல் நடக்கும் போவோம், அடுத்து ஓட்டு வாங்குறாரு வாங்கலை, சரி அவர் லூசு பயிலுவா தமிழ்நாட்டில் இருக்கிறானோ என்ன இல்லை, என்ன சினிமாவில் பார்த்து எல்லாம் திப்பு திப்புன்னு ஓடியாந்தான். ஒரு தடவை ஓட்டு போட்டால் அடுத்த தடவை வரும் மதிக்க மாட்டாருன்னா அதில் ஒன்றும் பெரிய லாஸ் அவருக்கு இல்லை சார். ஆனால் ஒரு பெருந்திரள் கூட்டம் கொஞ்சம் தூரம் ஓடி ஏமாந்து நின்னா அது எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுக்கு அது வந்து பின்னடைவு. அதுலேருந்து தான் சார் விமர்சனம் பண்ணுறேன். இல்லைன்னா யார் யாரோ வந்து வரான். இப்போ கருணாநிதி குடும்பம் வந்து தொடர்ந்து ஆட்சியில் இல்லையா, என்ன பண்ணிட்டான், தொடர்ந்து எடுத்துன்னு தானே இருக்கிறான். ஆனால் விட்டு விட்டு வாய்ப்பு அவர்களுக்கு தரப்படுதில்லை. அவனாவது ஒரு அரசியலை ஏந்தி நிற்கிறான் சார். ஏதோ ஒன்று தப்போ சரியோ என்னத்தையாவது சொல்கிறான்ல, ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறீங்களாப்பா. அதில் என் சொந்தக்காரன் இருப்பான், என் ஜாதிக்காரன் இருப்பான், வந்தவன் போனவன் எல்லாரும் இருப்பான்ல. அந்த ஆதங்கத்திலிருந்து தான் நாம் வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறோம். அது விஜயின் நல்லதுக்காக. இவெல்லாம் அரசியலால் இல்லைன்னா இன்னொரு நடிகை வந்து அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னா ஓட்டுருவானு சார். இப்போ அவன் இவருக்கு ஐம்பதுக்கு மேலே ஆகிப்போச்சு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த திரைக்கவசி இருக்கும், புரியுதா? அடுத்து இன்னொருத்தன் வந்து விஜயை விட நான் கொக்கோ கோலா எதிர்க்கிறேன், ஆனால் கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிக்கிறேன், நான் வந்து ச இந்த இந்த சிஸ்டத்தை சரி பண்ணுறேன்னா ஆனால் நான் வரி கட்ட மாட்டேன், அப்படி இப்படி நான் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் நான் சரியாக செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வந்துட்டு அண்ணா ஓட்டுவானுல்ல சார். ஒருத்தனை ஒன்று இயக்கணும் சார், ஏதாவது ஒன்று இயக்கலைன்னு வச்சுக்கோ திப்பு திப்புன்னு ஓட்டுருவான். போலீஸ் அங்கே வருதுன்னு இங்கே கொடியை கடாசிட்டு ஓடினே இருந்துருவான். அதால தான் சொல்கிறேன்.
சரி சார், பல்வேறு கைதியில் நாத்தம்.